சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ
சிவ சிவா ஐயா நாராயணனுக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணனுக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாபரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் அங்கும் எங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா.
தேசம் மயம் ஏகம் திட்டித்த மகாபரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனிதன் நிச்சயித்தபடி இல்லை ஐயாவே. ஐயா அங்கும் இங்கும் எங்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா.
ஐயா.
நாங்கள்.
நாங்கள்.
அறிந்தறியாமல் செய்த.
அறிந்தறியாமல் செய்ததெல்லாம்.
ஐயா பொறுத்து.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து.
ஐயா பொறுத்து.
ஐயா மாப்பு தரணும்.
ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நாங்கள்.
ஐயா நாங்கள்.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்றுக்கு ஒன்று.
ஒன்றுக்கு ஒன்று.
நிரப்பா இருக்கணும்.
நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா அன்னம் வஸ்திரம்.
ஐயா அன்னம் வஸ்திரம்.
ஐயா வச்சு வச்சு.
ஐயா வச்சு வச்சு.
ஐயா எங்களை.
ஐயா எங்களை.
யாதொரு நொம்பலம் இல்லாமல்.
யாதொரு நொம்பலம் இல்லாமலும்.
யாதொரு சஞ்சலம் இல்லாமல்.
யாதொரு சஞ்சலம் இல்லாமலும்.
ஐயா வச்சு வச்சு.
ஐயா வச்சு வச்சு.
ஐயா நிச்சயித்தபடி.
ஐயா நிச்சயித்தபடி.
ஐயா தந்த மதலைகளுக்கு.
ஐயா தந்த மதலைகளுக்கு.
ஐயா திருமுகூர்த்தம் செய்யணும்.
ஐயா திருமுகூர்த்தம் தரணும்.
மௌனி கலியாண மணவோலை வாழ்த்தலுக்கு.
மௌனி கல்யாணம் மணவோலை வாழ்த்தலுக்கு.
சிவனே குருவான திருமேனி முன்னடவா.
சிவனே குருவான திருமேனி முன்னடவா.
ஐயா நாராயணரும் அம்மை உமையவளும்.
ஐயா நாராயணரும் அம்மை உமையவளும்.
தெய்வாதமக்கிரங்கி திருமுகூர்த்தம் செய்யவென்று.
தெய்வார்த்தமக்கிரங்கி திருமுகூர்த்தம் செய்யவென்று.
அண்டரோடு தேவர் அறியவே ஓலையிட்டு.
அண்டரோடு தேவர் அறியவே ஓலையிட்டு.
கொண்டாடி இன்பம் குளிர்ந்த நதி பாலதுபோல்.
கொண்டாடி இன்பம் குளிர்ந்த நதி பாலது போல்.
சீரான மக்களென்னும் தெய்வ சான்றோர்களுக்கு.
சீரான மக்கள் என்றும் தெய்வ சான்றோர்களுக்கு.
நாராயணதாம் நல்ல முகூர்த்தமிட்டு.
நாராயணதாமும் நல்ல முகூர்த்தமிட்டு.
கன்னி கல்யாணம் கைபிடிக்க வேணும் என்று.
கன்னி கல்யாணம் கைபிடிக்க வேணும் என்று.
மன்னனுக்கு ஏற்ற மதி மந்திரியும் தானறிய.
மன்னனுக்கு ஏற்ற மதி மந்திரியும் தானறிய.
இவனிவளாம் என்று இனங்குறித்தூ பெண் பேசி.
இவனிவளாம் என்று இனங்குறித்து பெண் பேசி.
அவனி அறிய அலங்காரம் இட்டனரே.
அவனி அறிய அலங்காரம் இட்டனரே.
கட்டுடைய பந்தலுக்கு கால் ஒன்பது நாட்டி.
பட்டுடைய பந்தலுக்கு கால் ஒன்பது நாட்டி.
பட்டு மேற் கட்டியன பந்தலிலே தான் வகுத்து.
பட்டு மேற் கட்டியன பந்தலிலே தான் வகுத்து.
சில்விளக்கேற்றி சிறந்த பரிபூரணமாய்.
சில்விளக்கு ஏற்றி சிறந்த பரிபூரணமாய்.
நல் சுதிகள் பாட நடசாலையும் வருத்தி.
நல் சுதிகள் பாட நடசாலையும் வருத்தி.
சங்கீதம் பாட சகலகலையும் தொனிக்க.
சங்கீதம் பாட சகல கலையும் தொனிக்க.
மங்கள ஓசை ஏழு வாத்தியமும் தான் முழங்க.
மங்கள ஓசை ஏழு வாத்தியமும் தான் முழங்க.
கிம்புருடாதி முதல் கின்னரி வாசித்து நிற்க.
கிம்புருடாதி முதல் கின்னரி வாசித்து நிற்க.
தம்பூரு வீணை சரமண்டலம் முழங்க.
தம்பூரு வீணை சரமண்டலம் முழங்க.
கொலுகொலென தெய்வார் குரவை முழங்கி நிற்க.
கொலுகொலென தெய்வார் குரவை முழங்கி நிற்க.
மலமலென அவுணையில் வாடா விளக்கெரிய.
மலமலென அவுணையில் வாடா விளக்கெரிய.
அழகு கொலுவிருக்க ஆரத்தி ஏந்தி நிற்க.
அழகு கொலுவிருக்க ஆரத்தி ஏந்தி நிற்க.
ஒழுகு காளாஞ்சி ஒருமி தோந்தி நிற்க.
ஒழுகு காளாஞ்சி ஒருமித்து வந்து நிற்க.
சத்திமுனி பத்திரத்தாள் சாயூஜ்யமாயிருக்க.
சத்திமுனி பத்திரத்தாள் சாயூஜ்யமாயிருக்க.
இத்தனை பண்பும் இதமுடனே செய்வார்கள்.
இத்தனை பண்பும் உடனே தெய்வார்கள்.
பந்தலுக்குள்ளே பரிந்திருந்து எல்லோரும்.
பந்தலுக்கு உள்ளே பரிந்திருந்து எல்லோரும்.
கந்தனுக்கு நச்சரடு கற்பிக்க வேணுமென்று.
கந்தனுக்கு நச்சரடு கற்பிக்க வேணும் என்று.
தாயாருடன் பிறந்த தன் மாமனை வருத்தி.
தாயாருடன் பிறந்த தன் மாமனை வருத்தி.
காயாம்பூ மேனியனார் கட்டிலொன்று தான் கொடுக்க.
காயாம்பூ மெனியனார் கட்டில் ஒன்று தான் கொடுக்க.
அதிலே இரும் எனவும் அருகில் அவர் இருக்க.
அதிலே இருவனமோ அருகில் அவர் இருக்க.
சதிரான வார்த்தையொன்று தான் செவியிலும் ஓதி.
சதிரான வார்த்தையொன்று தான் செவியிலும் ஓதி.
கோப்புக்கு உண்டான குருமுறை மீதம் கொடுத்து.
கோப்புக்கு உண்டான குரு முறைமை தான் கொடுத்து.
மாப்பிள்ளையும் பெண்ணையும் வருவித்து வந்ததிலே.
மாப்பிள்ளையும் பெண்ணையும் வருவித்து பந்தலிலே.
பரம ரகசியமாய் பலகை தனிலே இருத்தி.
பரம ரகசியமாய் பலகதனிலே இருத்தி.
அரகராவென்று அம்மையுமை தான் நினைந்து.
அரகரா என்று அம்மை உமைதான் இணைந்து.
அம்மையுமை தான் நினைந்து.
அரகரா என்று அம்மை உமைதான் இணைந்து.
அரகரா என்று அம்மையுமை தான் நினைந்து.
அரகரா என்று அம்மை உமைதான் இணைந்து.
அரகராவென்று அம்மையுமை தான் நினைந்து.
அரகரா என்று அம்மை உமைதான் இணைந்து.
திருச்சரடு சேர்ந்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்ந்தனரே.
போதும். போதும். போதும்ல.
சிவ சிவாவென்று திருச்சரடு சேர்த்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்த்தனரே.
தவசி முனியுடனே தான் எழுந்து வந்து நின்று.
தவசி முனியுடனே தான் எழுந்து வந்து நின்று.
சீதனங்களான சில வரிசை தான் கொடுத்து.
சீதனங்களான சில வரிசை தான் கொடுத்து.
மாதவனை நினைந்து வாழ்த்தினார் பலதமை.
மாதவனை நினைந்து வாழ்த்தினார் பலர்தமை.
சொந்தமாய் உங்களுக்கு துவரையம் பாதியனவோ.
சொந்தமாய் உங்களுக்கு துவரையம் பதியனவும்.
தந்தோம் இலங்கை தளவாடம் உள்ளதெல்லாம்.
தந்தோம் இலங்கை தளவாடம் உள்ளதெல்லாம்.
பிள்ளைகளே, இந்த பெரும்புவியை ஆள்வதற்கோ.
பிள்ளைகளே, இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு.
வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு.
வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு.
ஆனதால் மக்காணி நீர் ஆளுவீர் ராஜ்யத்தை.
ஆனாலும் மக்கள் நீர் ஆளுவீர் ராஜ்யத்தை.
வானோர் அறியவும் பால் வாழ்த்தினோம் நீர் வாழ.
வானோர் அறியவும் பால் வாழ்த்தினோம் நீர் வாழ.
வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ.
வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ.
பேசரிய தெய்வார்கள் பெற்ற மக்கள் தான் வாழ.
பேசரிய தெய்வார்கள் பெற்ற மக்கள் தான் வாழ.
கன்னிமார் பெண்கள் பெற்ற கை சான்றோர் வாழ.
கன்னிமார் பெண்கள் பெற்ற கை சான்றோர் தான் வாழ.
அன்னை பத்திரத்தாள் அமுதருந்தி தான் வாழ.
அன்னை பத்திரத்தாள் அமுதருந்தி தான் வாழ.
முக்கந்தன் வாழ முனிமார் கிளை வாழ.
முக்கந்தன் வாழ முனிமார் கிளை வாழ.
தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ.
தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ.
மேலோக நீதி விளங்கி மனு வாழ.
மேலோக நீதி விளங்கி மனு வாழ.
பூலோகம் உள்ளளவும் பொய்யருகி மெய் வாழ.
பூலோகம் உள்ளளவும் பொய்யருகி மெய் வாழ.
நல்லோர்கள் வாழ நவில்வோரும் தான் வாழ.
நல்லோரும் வாழ நவில்வோரும் தான் வாழ.
எல்லோரும் வாழ இருந்து நீடூழி வாழ்க.
எல்லோரும் வாழ்க இருந்து நீடூழி வாழ.
நல்லா மேல.